ட்ரம்பை சந்திக்கும் ஜெலன்ஸ்கி, முடிவுக்கு வருமா போர்? லண்டன் ஸ்டான்ஸ்டெட் விமான நிலையத்தில் சைபர் தாக்குதல். மலேசியாவில் இலங்கையர் உட்பட மூவர் கைது. புட்டினுக்கு எழுதிய கடிதத்தை வெளியிட்ட மெலனியா ட்ரம்ப். தொன்னூறு வினாடிகளில் பல கோடி மதிப்புள்ள நகைகள் கொள்ளை. பட்டப்பகலில் நடந்தேறிய சம்பவம். பாட்டியை கத்தியால் குத்தி கொன்ற பேத்தி. ஆற்றில் கவிழ்ந்த பேருந்து, பதினெட்டு பேர் பலி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அல்ஜீரியாவில் ஆற்றில் பஸ் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினெட்டு பயணிகள் உயிரிழந்துள்ளனர். அல்ஜீரியா தலைநகர் அல்ஜீரியஸில் முகமதியா மாவட்டத்தில் ஆற்றில் பயணிகள் பஸ் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிவேகமாக சென்ற பஸ் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றில் கவிழ்ந்தது என்பது தெரிய வந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்பு படையினர் மீட்பு பணிகளை மேற்கொண்டனர். இந்த விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்ததுடன் மீட்பு படையினர் மீட்ட ஒன்பது பயணிகளில் இரண்டு பேரின் உடல் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு எழுதிய கடிதத்தை வெளியிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அலஸ்காவிற்கு விஜயம் செய்த போது குறித்த கடிதத்தை புட்டினிடம் வழங்கினார். மெலனியா ட்ரம்ப் குறித்த விஜயத்தில் கலந்து கொள்ளாத காரணத்தினால் அவரது கருத்துக்களை கடிதம் மூலம் வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த கடிதத்தில் போரினால் பாதிக்கப்பட்டு உக்ரைனின் குழந்தைகளை பற்றி வினவியுள்ளார். எனினும் நேரடியாக உக்ரைன் என அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிடவில்லை. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, அன்புள்ள ஜனாதிபதி புட்டினுக்கு ஒரு தொலைதூர கிராமத்தில் பிறந்தாலும் சரி, வளர்ந்த நகரத்தில் பிறந்தாலும் சரி, ஒவ்வொரு குழந்தையின் இதயத்திலும் அதே அமைதியான கனவு இருக்கின்றது. அவர்கள் அன்பு, திறன் மற்றும் ஆபத்திலிருந்து பாதுகாப்பை கனவை காண்கின்றனர். பெற்றோர்களாக அடுத்த தலைமுறையின் நம்பிக்கையை வளர்ப்பது நமது கடமை. மறுக்க முடியாத வகையில் அனைவருக்கும் கண்ணியமான உலகத்தை உருவாக்க நாம் பாடுபட வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு ஆன்மாவும் அமைதியில் விழுத்தெழும். எதிர்காலம் முழுமையாக பாதுகாக்கப்படும். ஒவ்வொரு தலைமுறையையும் தனது வாழ்க்கையை ஒரு தூய்மையான அப்பாவித்தனத்துடன் தொடங்குகின்றது. அது புவியியல், அரசாங்கம் மற்றும் சித்தாந்தத்தை மீறும் ஒரு அப்பாவித்தனம். இந்த எளிய ஆனால் ஆழமான கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என நான் நம்புகின்றேன். ஆனால் இன்றைய உலகில் சில குழந்தைகளின் சிரிப்பு மௌனமாக்கப்படுகின்றது. அவர்களை சுற்றியுள்ள தீண்டாத இருள்கள் அவர்களின் எதிர்காலத்தை விட்டுச் செல்லக்கூடிய சக்திகளுக்கு எதிரான ஒரு அமைதியான போராட்டமாகும். நீங்கள் மட்டுமே அவர்களின் அழகான புன்னகையை மீட்டெடுக்க முடியும். இந்த குழந்தைகளின் அப்பாவித்தனத்தை பாதுகாப்பதில் நீங்கள் ரஷ்யாவை விட அதிகமாக சேவை செய்கின்றீர்கள். நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் சேவை செய்கின்றீர்கள். அத்தகைய துணிச்சலான யோசனை அனைத்து மனித பிரிவினைகளையும் தாண்டி இன்று நீங்கள் அதை ஒரு பேனாவின் மையினால் சாத்தியமாக்க முடியும். அமெரிக்காவில் பட்டப்பகலில் நகைக்கடையில் நுழைந்த முகமூடி கும்பல் வெறும் தொண்ணூறு வினாடிகளில் பதினேழு தசம் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர தங்க நகைகளுடன் ஆடம்பர கை கடிகாரங்களையும் கொள்ளையடித்து சென்றுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணத்தில் மேற்கு சியாட்டில் உள்ள மெனேஷே சசன்ஸ் என்ற நகைக்கடையில் நேற்று முன்தினம் மதிய நேரத்தில் ஊழியர்கள் விற்பனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது முகமூடி அணிந்தபடி நான்கு பேர் கரடி ஸ்ப்ரே துப்பாக்கி போன்ற லேசர் எனப்படும் மின்னழுத்த ஆயுதத்தால் ஊழியர்களை தாக்கியுள்ளனர். இதனில் யாருக்கும் பெரிய அளவில் காயம் ஏற்படவில்லை. பின்னர் அங்கு ஒரு பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த ஆறரை கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோலெக்ஸ் கடிகாரங்களையும் இரண்டு கோடி மதிப்புள்ள மரகத நெக்லஸையும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மேலும் அங்கிருந்த தங்க வைர நகைகளையும் அள்ளி சென்றுள்ளனர். பட்டப்பகலில் இந்த துணிகர கொள்ளையை வரும் தொண்ணூறு வினாடிகளில் கொள்ளையர்கள் அரங்கேற்றியுள்ளனர். இந்த காட்சிகள் அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அதனை வைத்து போலீசார் கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். இங்கிலாந்தின் லண்டனிலிருந்து அமெரிக்காவின் நியூயார்க்குக்கு பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் ஒன்று பறந்து கொண்டிருந்தது. அப்போது விமானத்தை எப்படி ஓட்டுவது என்பதை அதே விமானத்தில் பயணித்து தனது குடும்பத்தாருக்கு காட்டுவதற்காக விமானத்தின் காக்பீட்டை விமானி ஒருவர் திறந்து காட்டியுள்ளார். இந்த சம்பவத்தால் பயணிகள் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். பொதுவாக விமான கடத்தல் மற்றும் பயங்கரவாத தாக்குதல்களை தடுக்க பயணத்தின் போது காக்பீட் எப்போதும் பாதுகாப்பாக மூடப்பட்டிருக்கும். இந்த நிலையில் விதிமுறைகளை மீறியதாக விமானி இடைநீக்கம் செய்யப்பட்டார். விமானியின் செயலை விமானத்தில் இருந்த மற்ற பணியாளர்கள் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்திடம் தெரிவித்தனர். மலேசியாவின் புக்கிட் தம்பூன் பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் போதைப் பொருட்களுடன் இலங்கையர் ஒருவரையும் உள்நாட்டு பிரஜைகள் இருவரையும் மலேசியா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். முதலில் தாமான் தம்பூன் பெர்மாயில் பகுதியில் வீடொன்றில் நடத்தப்பட்ட சோதனையில் இரண்டு உள்ளூர் பிரஜைகள் கைதாகியுள்ளனர். அவர்களிடமிருந்து ஆயிரத்து நூற்று பதிமூன்று கிராம் ஹெரோயின், அறுநூற்று நாற்பத்தொரு கிராம் ஹெரோயின் மூலப்பொருள், நான்கு கிலோ கிராம் ஹார்பின், பல ரசாயனம் மற்றும் போதைப் பொருள் பதப்படுத்தும் கருவிகள் என சந்தேகிக்கப்படும் உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. பின்னர் இந்த வீட்டிற்கு அருகில் உள்ள மற்றொரு வீட்டில் நடத்தப்பட்ட இரண்டாவது சோதனையில் இலங்கையர் ஒருவர் கைதாகியுள்ளார். இரண்டு சோதனைகளிலும் கைப்பற்றப்பட்ட அனைத்து போதைப் பொருட்களும் எழுபத்தி நான்காயிரத்து ஐநூறு மலேசியா ரெக்கின் மதிப்புள்ளவை என மலேசிய காவல்துறை தெரிவித்துள்ளது. கைதான இரண்டு உள்ளூர் பிரஜைகளுக்கு எதிராக போதைப் பொருள் தொடர்பான முந்தைய குற்றச்சாட்டுகள் இருந்ததாகவும் இலங்கைக்கு எதிராக குற்றப்பதிவுகள் எதுவும் இருக்கவில்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜனவரி முதல் இந்த குழு செயற்பட்டு வருவதாகவும் அவர்கள் உள்ளூர் சந்தைகளுக்காக ஹெரோயின் தயாரித்துள்ளதாகவும் புலனாய்வு தகவல்கள் தெரிவித்துள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை போதை பழக்கத்திற்கு அடிமையான சுமார் ஐம்பதாயிரம் பேர் பயன்படுத்த முடியும் என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சீனா எதிர்வரும் அக்டோபர் முதலாம் தேதி முதல் புதிய கே வகை விசாவை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த புதிய விசா இளம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறமைகளை கொண்ட வெளிநாட்டு நபர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் தற்போது உள்ள பனிரெண்டு வகை விசாக்களுடன் ஒப்பிடுகையில் இந்த கே விசா அதிகமான நுழைவு அனுமதிகளை வழங்குவதுடன் நீண்ட காலம் செல்லுபடியாகும் தன்மைகளை வழங்குகின்றது. கே விசாவை பெற்றவர்கள் சீனாவில் கல்வி, கலாச்சாரம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான பரிமாற்றங்களில் ஈடுபடலாம். மேலும் வணிக நடவடிக்கைகளிலும் பங்கேற்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதிலும் இருந்து திறமைசாலிகளை ஈர்க்கும் நோக்கில் சீனா விசா விதிகளை தளர்த்தி வருகின்றது. இதன் பலனாக இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் முப்பத்தி எட்டு தசம் சைபர் ஆறு மில்லியன் வெளிநாட்டு பயணிகள் சீனாவிற்கு வருகை தந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் பேத்தி தனது பாட்டியை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிராண்டெக்ஸனில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் முப்பத்தி நான்கு வயதுடைய பெண் ஒருவர் தனது பாட்டியை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து குடும்ப உறுப்பினரால் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. சந்தேக நபர் எக்ஸ் விவேஸ் நிலையம் அருகே தனது கைது செய்யப்பட்டார். எழுபத்தெட்டு வயது பாட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை திங்கட்கிழமை சந்திக்க உள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி அறிவித்துள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதிக்கும் இடையே உச்சி மாநாட்டை ஏற்பாடு செய்ய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொனால்டு ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோருக்கிடையில் எதிர்வரும் திங்கட்கிழமை ஓவல் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன. குறித்த பேச்சுவார்த்தை சிறப்பாக நடந்தால் முத்தரப்பு உச்சி மாநாட்டை ஏற்பாடு செய்யும் பணியில் ஈடுபடுவதாக ஐரோப்பிய தலைவர்களிடம் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதேவேளை டொனால்டு ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் செலன்ஸ்கி ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் குறைந்தபட்சம் ஒரு ஐரோப்பிய தலைவராவது கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் குறித்த ஐரோப்பிய தலைவர் யார் என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இதேவேளை அமெரிக்காவில் உள்ள அலாஸ்கா மாகாணத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை நேருக்கு நேர் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருமாறு புட்டினுக்கு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை சந்திப்பு இடம்பெற்ற அலாஸ்கா மாகாணம் ஒரு காலத்தில் ரஷ்யாவின் மாகாணமாக இருந்த நிலையில் அதனை பல்வேறு காரணங்களுக்காக அமெரிக்கா வாங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தில் பாதுகாப்பாக கொண்டுவரப்பட்டு ஆயிரக்கணக்கான ஆப்கானிஸ்தர்களின் தனிப்பட்ட தரவு அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. லண்டன் ஸ்டான்ஸ்டெட் விமான நிலையத்தில் விமானங்களுக்கு தரையை கையாளும் சேவைகளை வழங்கும் இன்பிளைட் தி ஜெட் சென்டர் சைபர் பாதுகாப்பு சம்பவத்தை சந்தித்ததை அடுத்து மூவாயிரத்தி எழுநூறு ஆப்கானிஸ்தர்களின் பெயர்கள், பாஸ்போர்ட் தகவல்கள் மற்றும் ஆப்கான் இடமாற்றங்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி தாலிபானிடமிருந்து தப்பிச் செல்ல இங்கிலாந்து வர கோரிய கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் பேரின் விவரங்கள் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தனிநபர்களின் பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை அல்லது எந்த அரசாங்க அமைப்புகளையும் சமரசம் செய்யவில்லை என்று அரசாங்கம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரிட்டனில் கடும் தண்ணீர் பற்றாக்குறை நிலவும் நிலையில் தண்ணீரை சேமிக்க இமெயில் எனப்படும் மின்னஞ்சலில் உள்ள பழைய செய்திகளை நீக்கும்படி அந்த நாட்டரசு உத்தரவிட்டுள்ளது. ஐரோப்பிய நாடான பிரிட்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுக்கு பின் கடும் வறட்சி நிலவுகின்றது. அணைகள், ஆறுகள், குளங்களில் நீர்மட்டம் குறைந்து வருகின்றது. கடும் தண்ணீர் பற்றாக்குறை நிலவுவதால் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. இதற்கிடையில் வெயிலும் சுட்டெரித்து வருகின்றது. தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்க தேசிய வறட்சி குழு மூலம் பிரிட்டன் அரசு ஒரு புதிய ஆலோசனை வழங்கியுள்ளது. தண்ணீரை சேமிக்க இமெயிலில் உள்ள பழைய செய்திகளை பொதுமக்கள் நீக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆலோசனை. இந்த உத்தரவு விசித்திரமாக தோன்றியது. இமெயிலில் உள்ள பழைய செய்திகளை நீக்கினால் தண்ணீரை எப்படி சேமிக்க முடியும் என பலரும் சமூக வலைதளங்களில் நையாண்டி செய்து வருகின்றனர். மேலும் சிலர் பற்றாக்குறையை சமாளிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்காமல் பழைய செய்திகளை நீக்கச் சொல்வது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கின்றது என கருத்து தெரிவித்துள்ளனர். பிரிட்டன் அரசின் விசித்திரமான உத்தரவுக்கு பின்னால் ஒரு காரணமும் உள்ளது. நாம் டிஜிட்டல் வாழ்க்கையின் முதுகெலும்பாக தரவு மையங்கள் உள்ளன. பிரிட்டனில் இந்த மையங்கள் ஏராளம். இந்த மையங்கள் நீர் சார்ந்த குளிரூட்டும் அமைப்புகளை பயன்படுத்துகின்றன. அங்கு ஆவியாவதற்கு பயன்படுத்தப்படும் குளிரூட்டும் கோபுரங்கள் கணிசமான அளவு நீரை பயன்படுத்துகின்றன. இதனால் நீர் தேவை அதிகரிக்கின்றது. இமெயிலில் ஒரு எம்பி இணைப்புடன் உள்ள தரவுகள் கூட அதிகப்படியான தண்ணீரை பயன்படுத்துகின்றன.
இதனால் பழைய செய்திகளை நீக்குவதால் கணிசமான நீரை சேமிக்கலாம் என பிரிட்டன் அரசு நம்புகின்றது. இதற்கு மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றது.